ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற போட்டியின் விளிம்பில் நிற்கிறது. சவால்களை சமாளிப்பாரா சீமான்? எல்லா கட்சிகளும் விலகிக் கொள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி மட்டும் களத்தில் நிற்கிறது. இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியோடு மல்லுக்கு நிற்பது பெரிதில்லை. அங்கு இந்த முறை கணிசமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றாக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த கட்சியின் மீதிருக்கும் பிம்பம் பெரிய அளவில் சரியும் அபாயம் இருக்கிறது என எச்சரிக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். ஈரோடு கிழக்கில் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கவிருக்கிறது. இடைத்தேர்தல் ஜனநாயகப்படி நடக்காது, ஆளுங்கட்சியினர் அதிகார துஷ்பிரயோகம் செய்வார்கள் என குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சிகள் தேர்தலில் போட்டியிடாமல் ஒவ்வொன்றாக கழன்று கொள்ள ஆளுங்கட்சிக்கு எதிராக துணிச்சலுடன் களமிறங்கியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எந்த நம்பிக்கையில் அவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள்? அவர்களுக்கு காத்திருக்கும் சவால்கள் என்னென்ன? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருமுனை போட்டி களமாக மாறியிருப்பது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியின் லட்சணத்தை தோலுரிப்பதுடன் பெரியாரின் கைத்தடியா, பிரபாகரனின் துப்பாக்கியா என்று திராவிடம் vs Tamil தேசியம் என்கிற கருத்தியல் எதிர்நிலையை முன்னிறுத்தியே எங்கள் பிரச்சார வியூகங்கள் அமைந்திருக்கின்றன. மிக எளிதாக 35,000 வாக்குகளை தாண்டி டெபாசிட்டை உறுதி செய்வோம். இதன் மூலம் திமுக எதிர்ப்பில் அதிமுக பாஜகவை விட சமரசமற்ற கட்சி நாம் தமிழர் கட்சிதான் என்பதையும் மக்கள் மனதில் பதிய வைப்போம். பெரியாரை எதிர்ப்பதால் இந்துத்துவா வாக்காளர்களையும் நிச்சயம் ஈர்ப்போம் என்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள். ஈரோடு இடைத்தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளவு எளிதானது அல்ல என எச்சரிக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியை உற்று கவனித்து வரும் விவரப் புள்ளிகள் சிலர். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கில் 11,629 வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி 2023 இடைத்தேர்தலில் 10,827 வாக்குகளையே பெற்றது. அதேபோல 2021 சட்டமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் 8,216 வாக்குகள் பெற்றவர்கள் 2024 ஜூலையில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் 10,602 வாக்குகளை பெற்றார்கள். இத்தனைக்கும் அந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆக பொதுத் தேர்தலின் போது ஒரு தொகுதியில் எத்தனை வாக்குகளை வாங்குகிறதோ அதே வாக்குகளைத்தான் இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி வாங்கி வருகிறது. அதை வைத்து பார்த்தால் இங்கும் அந்த எண்ணிக்கையை தாண்ட வாய்ப்பில்லை. யாரும் போட்டியிடாத சூழலில் ஒற்றை ஆளாக நின்றும் 8% வாக்குகளையோ அல்லது 10,000 இருந்து 15,000 வாக்குகளையோ மட்டுமே நாம் தமிழர் கட்சி பெறுமானால் சீமான் பேச்சுக்கு அது பெரிய அடியாக விழும். இவற்றையெல்லாம் தாண்டி மேடையில் முழங்குவதை தாண்டி தலைமையிடம் எந்த தேர்தல் வியூகமும் இல்லை. தொகுதியில் உள்ள முக்கிய அமைப்புகளின் தலைவர்களை சந்திப்பதோடு தொகுதி முழுக்க சுற்றுப்பயணம் செய்வதையும் கட்சி தலைமை உறுதி செய்ய வேண்டும். இந்த முறையும் பணம் இல்லை என்ற அதே பழைய புராணத்தையே பாடுகிறார்கள். தயவு செய்து அனுமதிக்கப்பட்ட தொகையையாவது செலவு செய்ய கட்சி முன்வர வேண்டும். ஏனென்றால் பிரச்சாரத்துக்கு என அடிப்படை செலவுகள் இருக்கின்றன. அதற்காவது பணம் வேண்டும். வெறுங்கையை வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும்? விரக்திதான் வருகிறது. கடந்த முறை அருந்ததியர்கள் பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது போல இந்த முறை பெரியார் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது கட்சி தலைமை. இது கட்சி நிர்வாகிகளையே களத்திலிருந்து பின்வாங்க வைத்துவிடும். எந்த நேரத்தில் எதை பேச வேண்டும் என்று இருக்கிறதல்லவா? கொஞ்சமாவது அரசியல் சாதுரியம் வேண்டாமா? இப்படியே பேசிக்கொண்டு போனால் வழக்கமான 10,000 வாக்குகளை மட்டும்தான் பெற முடியும் என்கிறார்கள் கவலையுடன். இவை ஒருபுறமிருக்க, பெரியாரை விமர்சித்து பேசுவதால் எங்களுக்கு வாக்குகள் அதிகமாகும் என்பதுதான் உண்மை. தேமுதிக எம்.எல்.ஏ.வாக இருந்து தற்போது திமுக வேட்பாளராகியிருக்கும் சந்திரகுமார் தொகுதிக்காக என்ன செய்தார் என்ற கேள்வியை வலுவாக முன்னிறுத்தி தொகுதி மேம்பாடு குறித்த எங்கள் கருத்துக்களை மக்கள் மத்தியில் பேசுகிறோம். அதே சமயம் களத்தில் திமுக எதிர்ப்பு மிக கடுமையாக இருப்பதால் இளைய தலைமுறையினரும் அதிமுக, பாஜகவில் இருக்கும் உறவுகளும் எங்களை நிச்சயம் ஆதரிப்பார்கள். ஆக வெற்றியை நோக்கி வேகமாக நகர்கிறோம் என்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி. பொறுத்திருந்து பார்ப்போம்.